Hi friends, good morning. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year 2026. இந்த கனகாமரம் பூச்செடியில் ஒரு விதை கூட இருக்காது. கட்டிங்ஸ் மூலியமாக தான் நம்ம இந்த செடியை உருவாக்க முடியும். இந்த கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நாட்டு கனகாமர செடியும் கிடையாது, டெல்லி கனகாமர செடியும் இது கிடையாது. இந்த செடியிலேருந்து நான் 1 இயருக்கு பூ பூக்கிறதுக்கே நான் விடலை. பூவை கட் பண்ணி தான் நான் வளர்த்தினேன். மொட்டு வரும்போதே நான் அந்த மொட்டை வந்து கட் பண்ணிடுவேன். அப்படி வளர்க்கும்போது 1 இயர் கழித்து நமக்கு நிறைய ஃப்ளவர் கிடைக்கும். இந்த செடி வந்து 2 இயர்ஸ் பிளான்ட்டு. இந்த கனகாமரத்துடைய கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கனகாமரம் பூ நிறைய வைக்கும். நம்மளால் பறித்து கட்டவே முடியாது, அவ்வளோ பூ வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போது கனகாமர சீசன் ஆரம்பிக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.